இழுத்து வாங்கடா, வாங்கடா.
இந்த பைத்தியங்க தொல்லை தாங்க முடியல.
அப்படியா? ஐயோ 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 ஐயோ. என்ன பொழப்புது இந்த பைத்தியங்களோட எத்தனை நாளைக்கு தான் மாரடிக்கிறதோ, என்னைக்கு தான் விடிவு காலம் வருமோ தெரியலையே.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்.
அண்ணே இளநீ கொடுங்கண்ணே.
தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கவா பாக்குற? 1/2 போற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காபியா இருந்தா 1/2 போடலாம், இளநீ எப்படியா 1/2 போடுறது?
இருக்காடா? ஏண்டா 1/2 தெரியாது? இங்க பாரு, இதான் 1/2. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா வா.
மாசோப்பியா
வயசாகிட்டே போகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேணாமா?
பண்ணி தொலைய வேண்டியதானே? அதே ஏன் கேக்குற?
எனக்கு இல்லப்பா, உனக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ண சொல்றேன்.
என்ன சொல்றியா? அட போடா, இந்த காலத்துல எந்த பொம்பளை நம்ப முடியுது? பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிவர்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியாகுது.
அப்ப காலம் பூரா விஸ்வாமித்திர மாதிரி இருக்கிற பிளான் பண்ணிட்டியா?
விஸ்வாமித்திரர் கூட மேலகாட்ட ஸ்லிப் ஆயிட்டாரா? ஆனா இந்த குப்புசாமி எந்த பொண்ணை பார்த்தாலும் சிலிப்பு ஆகவே.
அழகு எல்லையில அவள் இவளது ஸ்டைல, சந்தன வேல இவள் மன்மத புயல, அடடா பூவின் மாநாடா, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
Excuse me.
S.
ஐயோ கடவுளே கடவுளே, கருப்பு முடி, வெள்ளை ரிப்பனு, சிகப்பு கவுனு, ரோசு தோலு.
இப்படி எல்லாம் வர்ணிக்கிறீங்க, ஆனா பொம்பளைகளை மட்டும் திட்டுறீங்க.
எப்ப
நீங்க டீ கடையில பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அது உங்களை திட்டல, எனக்கு பிடிக்காத பொண்ணுங்களை மட்டும் திட்டினேன். இப்படி ஒரு பிகரை பிடிக்கலன்னு எந்த மடையனாச்சும் சொல்லுவானா?
என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்னமோ நினைக்கிறேன். அதை எப்படி என் வாயால இப்ப சொல்ல முடியும்? ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I love
அதேதான் அதேதான். ஏ குப்புசாமி, ஒரு செகண்ட்ல பிக்கப் ஆயிடுச்சுடா, புகுந்து விளையாடிட்டு.
குப்புச்சாமி யார் அந்த பையன்?
பையன் இல்ல, நான் தான், நானே தான்.
கருப்பா இருந்தாலும் கட்டி கொழுப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதே மாதிரி உங்களை தொடவா? ஏன் ஓடி வந்து தொடவா? ஆக நல்ல மூமெண்ட்ஸ். நிப்பாட்டு நிப்பாட்டுங்களா? ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்ல? செத்து போனால பாடல் வச்சுவிட்டு இப்படி கொட்டடிச்சு ஆடிட்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த ஆள் செத்தது என்ன அப்படி சந்தோஷம்? நல்ல அமைதியா அடக்கமா ஆர்ப்பாட்டம் இல்லாம கொண்டு அடக்கம் பண்ணுங்க. எப்படி? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்படின்னா நீங்களே அவங்களோட சேர்ந்து ஆடுங்க.
நானா? நீ என்ன நீ?
நீங்க ஆடுனா தான் I like you, இல்லன்னா ஐ ஹேட் you two.
ஐயோ, இப்பதான் ஒர்க் அவுட் ஆனா அதுக்குள்ள பிடிக்கிறா உங்களுக்கு. நான் ஆடணும் அவ்வளவுதானே? அடிங்கப்பா. என்ன பார்ட்டி மகா மட்டமான கராக்கியா இருக்கு உங்களுக்கு.
ஆடு.
நானா ஆடுறேன்.
அட சரி இருக்குங்களா, இதே வேலையை போச்சு போங்க. ஓடு ஓடு.
வரணும் தம்பி. தம்பி தம்பி,
என்னையா இந்த பைத்தியம் எதையா கூட்டி வந்த?
நான் மாத்திரை கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது தம்பி.
அதுக்கு தான் நேரத்தை விட்டு போச்சொன்னேன். எங்க அக்கா மகளை பேசலாம் ரூம் எடுத்து தங்க வைக்க போறேன்னு கூட்டி போறேன்.
அது தம்பி, எங்க அக்கா மக வசதியா வாழ்ந்த பொண்ணு, அவளை இங்க விட்டுட்டு போனா இந்த யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு நீங்க அசிங்கப்படுத்திடுவீங்க.
அசிங்கப்படாம நான் பாத்துக்கிறேன்.
வாரன் மாமா, வாரன் மாமா, நேத்துக்கு நீ தானே எனக்கு புது புது விளையாட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து மாத்திரை எல்லாம் ஊட்டி விட்ட. இன்னைக்கு அதே மாதிரி ஊட்டி விட இந்த முண்டா வெறும் தண்டம்.
அப்படின்னா இந்த தண்டத்தை போக சொல்ல.
நீ போடா மாமா, நீ வார மாமா.
ஐயோ,
மாத்திரை விளையாட்டு விளையாடலாமா? முத மாமா போடுவேன், அப்புறம் நீ போடணும்.
சீக்கிரம் போடுற மாமா.
புடிச்சுக்கோ.
புடிச்சிட்டா. இப்ப நான் போடுவா?
போடு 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 போடு. பைத்தியமா இருந்தாலும் பேர் சூப்பரா இருக்கு, சொத்து வேற அதிகமா இருக்கு. மாத்திரை விளையாட்டு காமிச்சு மட்டைக்கிற வேண்டியதான். நான் போடுறதா?
நானும் மாத்திரை விளையாட்டுக்கு வரட்டா?
டேய் போ, இந்த விளையாட்டுல சேர்க்க மாட்டேன்.
நீ வாடா.
ஐயா, அவன் சின்ன பையன், இந்த விளையாட்டுலாம் தெரியாது.
நீ போ, அவன் தான் நல்லா விளையாடுவான். வா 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 வா.
ஐயோ,
அவ என் ஃப்ரெண்டு, ஆட்டத்துக்கு சேர்த்துக்கல
ஐயா, குத்து குத்து.
இதுதான் இந்த பைத்தியம் கூட விளையாடக்கூடாதுங்கிறது. டேய், மாத்திரை வச்சிருக்கேடா.
வச்சிருக்கேன்டா.
அப்ப தூக்கி போடுறா போடுறா.
இது சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலு கேட்ட மயில் நானுதான். ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலு கேட்ட மயில் நானுதான்.
ஃபிகர் ஃபிகர் தான், நீ சூப்பர் ஃபிகர் தான், இந்த ஃபிகருக்கு ஏத்த மயில நானுதான். டச்சு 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 என்ன டச்சு மீ, கிச்சு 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 என்ன கிச்சு மீ, 7 மணிக்கு மேல நீயும் இன்ப லட்சுமி.
ஐயா ரகசியம் சொல்லிட்டேன், ரகசியம் சொல்லிட்டேன்.
குப்சு, நீ ரொம்ப அழகா இருக்கிற.
அப்படியா? நானா?
ஆமா. நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல.
அம்மா,
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
எல்லாம் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏ குப்சாமி, நானும் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தப்பா. இல்ல இல்ல, நீ
எனக்கு ஒரு காதலி
பார்க்கலையே.
சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளு. நான் அழகு, அவன் நட கிண்ணம், நீ பேசலனா அவ ஆடுனா மயிலு ஆட டைட் அவுட் ஜீன்ஸ் போட்டான்.
வாயில எச்சு ஊறுதே.
நீ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொன்னியப்பா.
அப்படியே திரும்ப. சூப்பர்னா சூப்பர், அப்படி ஒரு சூப்பர். நடந்தா யானை, நடக்காட்ட பூனை, அடக்கத்துல அமலா, அடங்காட்ட பமீலா, மௌனத்துல மனிஷா கொய்ராலா, மயக்கிறது இல்ல சுனாலி பந்திரே.
எம்மா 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 எம்மா, இந்த பாட்டு அவதாப்பா பாடுனா நீ சொல்லும் போதே எனக்கு டென்ஷன் ஆகுதே.
என்ன நண்பா?
அவளை பார்த்தே அவனு ராசா.
இங்கதாப்பா குளிக்க வருவா?
அவளும் இங்கதான் குளிக்க வருவாளா? ஏன் இங்கதானே குளிக்க வருவா?
நம்மளுக்குள்ள என்ன ஒத்துவ பத்தியா?
எல்லாம் கடவுளுடைய அமைப்புப்பா.
ஏய்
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 ஏய், என்ன
நண்பா, அது யாருப்பா?
என்ன நண்பா, ஏன் ஆளை சேர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
நீ கண்ணாடி போட்டு பாரு, அது ஏழு.
நீ கண்ணுல நல்லா விரல விட்டு தொடச்சிட்டு பாரு, அந்த ரோஸ் கலரு ஏன் ஆளுப்பா?
தம்பி, அது ஏழுப்பா.
டேய் அண்ணா, அது நம்ம ஆளுடா.
டேய், அது ஏழு.
டேய் நல்லது இல்ல உனக்கு.
சொன்னா கேளு.
என்ன பல்ல கடிச்சா?
டேய் ஏடா, டேய் ஏடா.
ஏய் அங்கு மாமா குப்பு மாமா ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்றீங்க?
இது டாவா?
ஆமாண்டா, சரியான லூசுங்க. உங்களை நான் எங்க எல்லாம் தேடிட்டு வரேன். மூணு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா?
மூணு பேர் சேர்ந்து குளிக்கிறதா? என்னங்கடா அது?
ஆமாடா, அது லூசுடா.
லூசா? அம்மா, ஐயோ,
ஏய், லூசுன்னு தெரிஞ்சு நான் கல்யாணம் பண்ண போறேன், பேசாம ஒதுங்கிக்க.
லூசா இருந்தாலும் பரவாயில்ல, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ விலகிக்க.
டேய், என்ன சொல்ற? என்ன சொல்ற?
நீ என்ன சொல்ற?
மவனே, இன்னைக்கு விடுறது இல்லடா.
உன்னை விட மாட்டேன்.
ஏய் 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 ஏய்,
டேய் டேய் விடுங்கடா. ஏண்டா எந்த சக்தியால உங்களை பிரிக்க முடியாதா? ஒரு சாதாரண பைத்தியம் உங்களை பிரிச்சிருச்சு பாத்தீங்களாடா? டேய், ஒரு இளநில 2 ஸ்டாவா? இப்ப 2 இளநீ 2 ஸ்டா. குடி குடி. இப்போ குடிக்கல வெட்டுவேன்.
ஐயோ,
நீ இந்த பக்கம் போ, போ அந்த பக்கம்.
போறியா?
நீ போற அந்த பக்கம்.
போயிடுறேன். மாரி. டேய், ஏன்டா என் கால் அடிச்ச?
எறும்பு போச்சு அடிச்சேன். ஏன் கால என்ன அடிச்ச?
ஈ போச்சு அடிச்ச.
போட்டி அடியா?
டேய், இன்னொரு தடவை என் காலை தொட்ட உன் காலை உடைச்சிடுவேன்.
நீ என் காலை தொட்ட உன் காலை கடிச்சு போடுவேன்.
உன் காலை அடிச்சிடண்டா, என் காலை கடிச்சு பாரு.
இது யாரு கால்டா?
என் காலு
இது என் காலு.
ஏண்டா என் காலை அமைக்க வச்சு உங்களை கூப்பிட்டுனா நீங்களா வந்து ஆளுக்கு ஒரு காலை அமைக்கப்பட்டு அவன் இந்த காலை அடிச்சிருவாங்க, நீ இந்த காலை கடிச்சிருவாங்கிற.
இல்ல.
ஏண்டா நீங்க அடிக்கிறதுக்கும் கடிக்கிறதுக்கும் என் காலை நான் கடிச்சது?
அப்ப அவன் என் காலை அடிப்பான், அவன் காலை கடிக்கப்படாதா?
அடி பின்னிடுவார் ராஸ்கல்.
ஆமா ஆமா.
ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேண்ணே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு. டேய் அப்சாமி, இதோட நீ கல்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏடா போய் தொலைடா, போய் தொலைடா போல.
நண்பா,
எவ்வளவு பேச நீ?
என்ன அவன மாதிரியே கத்துறான் அவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் பகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்குமன் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா, நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னை சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரி வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா இரு, எதா இருந்தாலும் 1/2 தானே போடுவோம்.
என்னப்பா? ஆமா,
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி வா.
வரட்டா? வந்துடுறேன். உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி,
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டுடாப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தலையில மாட்டு
ஐயோ, இவங்க கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன்.
குடுடா.
இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகளை கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே டீ எடுத்துக்கங்க.
பொண்ணு தாயி வேணாம்,
பொண்ணு தாயே.
நான் எங்க இருக்கேன்?
ஐயா, எங்க அக்கா பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சாச்சு.
சார், நான் தான் டாக்டர். நானே இன்னும் முடிவு பண்ணல. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நான் எத்தனை சினிமா படம் பார்த்திருக்கேன். அதுல மயக்கத்துல இருக்கிற பேஷண்ட் கண்ணை திறந்து நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டாலே பைத்தியம் தெளிஞ்ச மாதிரி தான் அர்த்தம்.
நீங்களும் தெளிவா தான் இருக்கீங்க.
பைத்தியமா? எனக்கா? என்ன சொல்றீங்க அங்கிள்?
அதெல்லாம் ஊருக்கு போகும்போது சாவகாசமா சொல்றேன்.
பொண்ணு தாயி, படிய வர வரிசையா கட்டி விட்டாங்களே. பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, எங்க புறப்பட்ட பொண்ணு தாயி?
பொண்ணு தாயா? யார் நீங்க?
எது யாரா? என்னை தெரியல உனக்கு? நான் தான் Kuppusamy.
Kuppusamy? I don't know.
ஐ டோனு நோவா? என்ன பிள்ளை நீ? ஏய், நீ நானும் அன்னைக்கு மாறி மாறி உவா குட்டம்ல.
Who are you, man?
என்ன பிள்ளை திட்டுற?
Shit! Don't touch.
என்ன மிரட்டுற பத்தியா?
Shit.
அடி பாவி, என்னையவா தள்ளி விடுற? ஏன் பொண்ணு தாயே, அன்னைக்கு நீங்க நானும் சா ஊர்வலத்துல டப்பா தாண்டமே ஞாபகம் இருக்கா? இந்த பாரு, ஞாபகப்படுத்துறேன் பாரு பாரு. நான் உள்ள இங்க பாரு, இன்னொரு ஆரம் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடி இளவு மகள, இதுமா நலவு இல்ல. அடி சண்டாளி, இந்த பாரு பொண்ணு தாயே, என்கிட்ட இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டு இப்ப இருக்கிறது ஒரே குத்து, கடைசி குத்து. அதுலயும் உனக்கு நான் இல்லைன்னு வச்சுக்க, நான் உசுர விட்டுட்டு சாக வேண்டியதா.
மானத்தை வாங்குறான். Nasty fellow.
ஐயோ எப்பல எந்திரிச்சு போயிட்டாலே. அடி பாவி, உனக்கு ஆட போய் எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டாங்களே. சரி, வந்த வருமானத்தை எடுத்துக்குருவான்.
புனிதையே, புனிதையே,
பொண்ணு தாயா? நீங்க யாரு?
புனிதையே, என்ன தெரியலையா? நான் தான் அப்புசாமி, பைத்தியர் ஆஸ்பத்திரி வார்டன்.
நோ, I'm sorry.
என்ன தெரியலையா? இந்த டிக்கிலோனா, கஞ்சஞ்சங்கா, இந்த கப்ளிங்கு, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இந்த பாரு, மாத்திரை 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 மாத்திரை. புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. என் மூஞ்ச பாரு.
பொண்ணுதான் எங்கிட்ட வந்துட்டியா நீ? டேய், நீ எங்கடா இங்க வந்த?
நீ என்ன இங்க இருந்த?
பாத்துக்க பொண்ணு தாயி, என் கண்ணு. அடி பாவி, என்ன இந்த கொட்டு கொட்டுறா?
ஏ அப்புசாமி குப்புசாமி, என்னங்க கலாட்டா?
ஐயா, என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு?
என்ன
பைத்தியம் தெரிஞ்சவன ரெண்டு பேர்ல ஒருத்தன் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீல, இப்ப எனக்கு மட்டும் கட்டி வை.
யோ, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காதுயா. நடக்கிற விஷயத்தை சொல்லியா.
முடியாதுன்னு சொன்ன உன்னை எங்கேயே அடிச்சு மண்டை
சரி, நீயே வச்சுக்க. செகண்ட் ஹேண்ட்ல வித்தீங்கன்னா 20 ரூபா கிடைக்கும். இத பாருப்பா, அவ ரேஞ்சே தனி, ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா. நீ ஆஃப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன், நீ என்ன தைக்கிறவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கய்யா.
Uncle, come inside the bus.
ஏன் I will come. வரட்டா?
பொண்ணுத்தாயி,
அங்கிள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
எஸ்,
யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
ஓ பைத்தியமா?
ம், இந்தா.
பாவம், கொடுங்களேன்.
பொண்ணு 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 தாயி, என்னை விட்டு போகாத பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
பொண்ணுத்தாயி, என்னை விட்டு போகாத. பொண்ணுத்தாயி, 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 ஐயோ ஐயோ, பொண்ணுத்தாயி, பொண்ணுத்தாயி.
பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி,
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போ.
நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டே கவர்ந்து போனாலும்.